வணக்கம். biggbossseason8 24x7 ஒரு பயங்கரமான ஒரு சீன் போயிட்டுருக்கு. ஒன்றெல்லாம் இல்லைங்க, அந்த தர்சிகால் அண்டு Vishal அந்த லவ் தான் பற்றி நம்ம கேப்டன் மஞ்சரி வந்து தர்சிகாட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, Vishal உனக்கு தம்பி தானே அப்படின்னு. ஓகே, இதை பின்னாடி சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வந்து விருந்து கொடுத்துருக்காரு எல்லாருக்கும். பிக் பாஸா விஜய் சேதுபதி, ஆமாம், லாஸ்ட்டு ஃப்ரைடே லாஸ்ட்டு எபிசோடில் வந்து லாஸ்ட் வீக் எபிசோடில் வந்து இது சாப்பாடு இருந்தால் அனுப்பி விடுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்கல்ல. ஸோ சாச்சனா கூட கேட்டிருப்பாங்கல்ல, டேடி டேடி சாப்பாடு டேடியாக கேட்குறேன் சாப்பாடு அனுப்பிவிடுங்க, அட்லீஸ்ட் 5 ஸ்டாராவது அனுப்பிவிடுங்கன்னு கேட்டிருப்பாங்கல்ல. சாப்பாடு நான் இருக்கான்னு பார்க்குறேன், இடையில அனுப்பி விட்றேன், 5 ஸ்டார் வேணால் நான் இப்போ அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருப்பாரு. ஸோ இப்போ வந்து அவர் தான் சாப்பாடு அனுப்பிச்சி விட்ருக்காரு. பயங்கரமான சாப்பாடு, மட்டன் பிரியாணி, ஃபிஷ்ஷு, அப்புறம் வந்து என்னது ஏதோ அல்வா, மாதுளம்பழம் அல்வாவா, பயங்கரமாக அப்படி முத்துக்குமாரெலாம் நெய் பயங்கரமாக ஊற்றி பண்ணியிருக்காங்கடா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லோரும் சாப்பிட்டுட்டு வந்து படுத்து கிடக்காங்க. நம்ம தர்சிகாவும் மஞ்சரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மஞ்சரி கேட்குறாங்க, நீ வந்து Vishalஐ தம்பின்னு தானே சொன்ன அப்படின்னு, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? யார் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு மாறி மாறி யாருக்கு கிஃப்ட்டு கொடுக்க விருப்பமோ அப்போ வந்து நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க நம்ம தர்சிகா வந்து Vishalக்கு வந்து பேண்டு கொடுத்துருப்பாங்க, அந்த ஹெட் பேண்ட் மாதிரி ஒன்று. ஸோ அப்போது வந்து சொல்கிறாங்க தர்சிகா, அப்படி நான் எதுக்காக சொன்னேன்னா எனக்கு Vishalஐ வந்து 8 வருஷமாக தெரியும், அவன் வந்து எனக்கு சின்ன பையன்தான், 2 வருஷத்துக்கு சின்ன பையன்தான், நான் வந்து அவனை தம்பியாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அவன் என்னை அக்கான்னு தான் நினப்பான்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஆனால் இங்கே வந்து அந்த எல்லோரும் தர்சிகாவை அக்கான்னு சொல்கிறா அக்கான்னு சொல்கிறான்னு சொல்லப்போ அவன் வந்து தர்சிகா எனக்கு அக்காலாம் இல்லை, எனக்கு வந்து ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னான். அப்போ இருந்து தான் எனக்கு அவன் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இது மஞ்சரி சொல்கிறாங்க, என்ன சொல்லும் போது எப்படி முகம்லாம் செவக்குது, 2 கலராக தெரியுது அப்படிங்கிறாங்க. ஏய் அப்படிலாம் இல்லை, நம்ம லிவிங் the moment, நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃப்ளஷ் வருதுன்னா, ஒரு ஷை வருதுன்னா ஒருத்தவங்களை பார்த்து அதை அப்படியே என்ஜாய் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. ஸோ உடனே தர்சிகா சொல்கிறாங்க, உனக்கு வந்து உன் பட்டு இங்கே இல்லை, யாரையாவது பார்த்து உனக்கு உங்கள் பட்டு மாதிரி இருந்தால் நீ வெக்கப்பட மாட்டியா, அதை என்ஜாய் பண்ண மாட்டியா அந்த மொமெண்ட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக இருக்குது. உடனே மஞ்சரி கேட்குறாங்க, அப்போ க்ரஷ் மொமெண்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு தெரில இப்படின்னு தெரில, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறாங்க நம்ம தர்சிகா வந்து. ஸோ அவங்க வந்து உண்மையிலே லவ் பண்ணுறாங்க, பட் வந்து ஆப்போசிட் நம்ம Vishal வந்து அதுக்கு வந்து இடம் கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க உண்மையில தான் லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக க்யூட்டாக இருக்குங்க அவங்க. அந்த இதை பற்றி Vishalஐ பற்றி பேசினாலே க்யூட் ஆகிடுறாங்க, அப்படியே வெக்கப்படுறாங்க, பயங்கரமாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் அவங்களுடைய லவ் கூடுமா என்னென்னு. ஒருவேளை அவங்க கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்களா அப்படின்லாம் தெரியலை. ஆனால் பட் வந்து அவங்க வெக்கப்படுறதை பார்த்தா உண்மையான லவ் இருக்குன்னு தான் போல இருக்குது.